தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கும் உலகிற்கு என்னை ஈன்றெடுத்த என் தாய் திருமதி கமலா வைத்தியநாதன் அவர்களுக்கும் என் தந்தையார் ஜோதிட கடல் வைத்தியநாதன் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இப்போ நலம் செய்யும் நாக தெய்வங்கள். பாம்புனா படையும் நடங்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேருக்கு பாம்புன்னா பயம். ஆனா இப்பவும் பல இடங்கள்ல பாம்பை வந்து கோவில் மூலமா கோவில்ல வச்சு வழிபடுறாங்க. பல பேருக்கு நாக தெய்வமே குல தெய்வமாக இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? அதை தவிர ஜோதிடத்திலும் நவகிரகங்களில் சாயா கிரகங்களான ராகுவும் கேதுவிற்கும் தனி இடம் கொடுத்துள்ளார்கள். இதுவும் என்ன நம்மை குறிக்கிறது என்றால், இவையெல்லாம் நம் காக்கும் தெய்வங்களாக விளங்குகிறது என்பதை குறிக்கும் விதமாகவே உங்களுக்கு ஜோதிடத்தில் இந்த பாம்பு தெய்வத்தை, அதாவது நாக தெய்வத்தை வழிபாடு என்பது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல நாடுகளிலும் கூட இப்ப நாக தெய்வத்தை சிறப்பாக வழிபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சரித்திரம் மூலம் அறிந்து கொள்ள முடியும். நம் நாட்டில் நாக தெய்வம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அதை தவிர ஜாதகத்தில் ஒருவரின் கட்டத்தை பார்க்கும்பொழுது ராகு எங்கு இருக்கிறதோ அங்கு நேர் 7ஆம் இடத்தில் கேது இருக்கும். கேது எங்கு இருக்கோ அதுக்கு நேர் 7ஆம் இடத்தில் ராகு இருக்கும். இந்த 7 என்பதை எதை குறிக்கிறது? திருமணம் என்ற பந்தத்தின் மூலமாகவே மனிதன் குடும்பம் என்ற அமைப்பை பெறுகிறான். அம்மா அப்பா தாத்தா பாட்டி என்ற உறவை குறிக்கிறான் என்று குறிக்கும் விதமாகவே ராகுவும் கேதுவும் நேர் 7ஆக அமைந்துள்ளது. அதை தவிர ஜோதிட ரீதியாக ராகு என்பது தந்தை வழி குடும்பத்தையும் கேது என்பது தாய் வழி குடும்பத்தையும் குறிக்கும். ஏனென்றால் ஜோதிடத்தில் ராகு என்ற கிரகம் தந்தை வழியும் கேது என்பது தாய் வழியும் குறிக்கும் என்பதை குறிக்கும் விதமாகவே நேர் 7ஆக ராகுவும் கேதுவும் அமைந்துள்ளது. அதை தவிர இந்த ராகுவும் கேதுவும் நமக்கு பல விஷயங்களை குறிக்கின்றன. ஏனென்றால் திருமணம் என்பது 7 ஜென்மம் என்பது தொடர்புடையதாக இருக்கிறது. சப்தபதி என்பது முறிந்த பிறகே திருமணம் என்ற உறவு முழுமையாகிறது. இதை குறிக்கும் விதமாகவும் 7 என்ற சொல் மிகவும் தொடர்பு வாய்ந்தது. அதை தவிர மனித உயிர்கள் ஜனிக்கும் பொழுது ஆணின் உயிரணு என்பது பாம்பு வடிவத்திலும் பெண்ணின் கரு என்பது முட்டை வடிவத்திலும் இருப்பதால் இந்த ராகு கேது என்பது மனித வாழ்வோடு தொடர்புடையவர்களாக ஆகிறார்கள். இதை தவிர திருமண பத்திரிகை என்பதை அடிக்கும் போது கூட இன்னாரின் பெயரின் இன்னாரின் பெயர்த்தி என்ற பெயர் இருக்கும். இவை அனைத்துமே ராகுவும் கேதுவின் காரகத்தை நமக்கு குறித்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே நாகதெய்வம் வழிபடுபவர்கள் நல்ல வாழ்வில் பெறுவார்கள். அதை தவிர சில சமயம் ஜாதகங்களில் நாகதோஷம் இருக்கிறது, சர்ப்பதோஷம் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் பயப்பட வேண்டாம். எங்கெல்லாம் கோவில் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக நாக தெய்வம் இருக்கும். அந்த நாக தெய்வத்தை வழிபட்டீர்கள் என்றால் இந்த தோஷத்தின் தாக்கம் குறையும். அதை தவிர பூர்வீக சொத்து வரவில்லை, சொத்து பிரச்சனை இருக்கிறது என்ற கஷ்டப்படுபவர்களும் அருகிலுள்ள கோவில்களுக்கு சென்று நாக தெய்வத்தை வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தும் வாழ்வில் நன்றாக வளம் பெற்றிருப்பீர்கள். அதை தவிர நாகதெய்வம் என்பது மறைமுகமாக இருப்பது என்ற காரணத்தால் தாத்தா பாட்டி என்று வரும்பொழுது எப்பொழுதும் முன்னே தாய் தந்தை நிறுத்துவார், அதற்கு பின்னே தாத்தா பாட்டி இருப்பார்கள். ஆனால் தாத்தா பாட்டி இல்லாமல் தாய் தந்தையர் கிடையாது, தாய் தந்தையர் இல்லாமல் குழந்தைகள் கிடையாது. இந்த வம்சாவளி என்பதை குறிக்கும் விதமாகவும் ராகுவும் கேதுவும் மிக சிறப்பு அமைகிறார்கள். இதை குறிக்கும் விதமாகத்தான் திருமண பத்திரிகையில் ஆண் வழி உறவையும் பெண் வழி உறவையும் இன்னாரின் பெயரை இன்னார் பெயர்த்து என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஆகவே அடுத்தது திருமண பத்திரிகையை பார்க்கும்பொழுது ராகு கேது நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும், சொத்து சம்பந்தமான பிரச்சனை, குழந்தை பாக்கியம் என்ற பிரச்சனை இருந்தாலும் நாக தெய்வத்தை வழிபடுங்கள். அதை தவிர இல்லத்தில் தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களின் ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு இந்த நாகதோஷம் என்பது இருக்கவே இருக்காது. ஏனென்றால் மனிதரை நன்றாக நாம் நம் முன்னோர்களை நன்றாக நாம் வழிபடும் போது நாம் அவர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுகிறோம். இதற்கு உதாரணமாக விளம்பரம் தாத்தாவும் பாட்டியும். அவர்களை வழிபடுங்கள், வாழ்வில் உங்கள் அனைத்து நலமும் வளமும் கிடைக்கும்.